மகரத்துக்கு வந்து இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படியும் கூட ஏழரை சனி முடிஞ்சு அந்த ரிலீஃப் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ரிலீஃப் மட்டுமா கிடைக்கும் அப்படின்னாலும் இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் விதிகள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து ராசியுடைய மூன்றாம் இடத்துக்கு சனி போகும்போது யோகம்னு சொல்கிறோம். அப்போ ரிலீஃப் மட்டுமெல்லாம் ப்ளஸ் ப்ராக்ரஸ் அதுவும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதை தவிர வந்து குருவுடைய பார்வை. இப்போ மகரத்துக்கு அப்போ என்ன தான் வேணும்? இப்போ வந்து ராகு பயிற்சியாகி ராசிக்கு வர வரைக்கும் ஸ்திரமாக இருக்குது. அடுத்த வருஷம் அக்டோபர் நவம்பர் வரைக்கும் கிட்டத்தட்ட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ தான் வந்து இவங்களுக்கு வந்து எல்லாம் ஏழரை சனி அடி அடின்னு அடித்து நவுத்தி எடுத்து தோலை கிழித்து தொங்க விட்ட காலம் போய் இப்போ தான் வந்து அப்பாடான மருந்து போட்டு கொஞ்சம் காயம் ஆறி வந்தால் அடுத்தது வந்து லைம் லைட்டில் உட்கார வச்சா ஸ்ட்ரைட்டாக ஜெயிலேருந்து வந்தவரை தூக்கிட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பதவியில் உட்கார வச்ச மாதிரி அந்த மாதிரி வந்து மகரத்துக்கு வந்து பெரிய அளவிலான டைம் ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு ப்ராஸ்பெக்டான டைம் இருக்குது. இது அஸ்ட்ராலாஜிக்கலை வந்து டெக்னிக்கலாக நீங்கள் சொன்னாலும் சரி, இல்லை ப்ராக்டிக்கலாக சொன்னாலும் சரி, குரு பார்வை ஒரு பலம், சனி ராசியாதிபதி மூணில் இருக்கக்கூடிய உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். உபஜயம்னா என்ன அர்த்தம்னா நம்ம எந்த எஃபர்ட் எடுத்தாலும் அது ஜெயிக்கணும், அதுதான் உபஜயம். தைரியஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல போய் ராசியாதிபதி உட்காரும் போது இது நாள் வரைக்கும் ரொம்ப சாதுவாக இருந்த மகரமெல்லாம் வந்து அப்படி சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி அடித்து நவத்துவாங்க.